வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நாளாச்சு கதை வாசிச்சு. கொஞ்சம் வாழ்க்கையில வரக்கூடிய அந்த சூழ்நிலைகள் அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருந்தது. மறுபடியும் நம்மளுடைய தொடர்ச்சியான வாழ்க்கைக்கு வரணுமே, அதனால வந்து ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு வந்து என்னோட இதுவும் ஒரு ஃப்ரெண்டோட கதை தான். எனக்கு நான் முந்தின கதை வந்து ஒரு ஃப்ரெண்டோட கதை வாசித்தேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸு, கிட்டத்தட்ட 100 வியூஸ் போச்சு. இதுவும் அதே மாதிரி நீங்கள் ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓகேயா? இன்னைக்கு வாசிக்கிற கதை வந்து என்னோட ஃப்ரெண்டோட பேர் ஜோஸ்வின் பாபா. அவங்க காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்காங்க. அவங்க எழுதின கதையோட பேர் கனல் மணக்கும் கனவு. கனல் மணக்கும் கனவு. பல வருடங்களாக என்னுடைய தோழி அவங்க. வாசிக்கிறேன். லட்சுமி வேலை முடிந்து வீடு வந்து சேர இரவு 8 மணி ஆகிவிடும். கன்னம் வத்தி எலும்பும் தோலுமாக இளமை வேகத்தில் மறைவதாக இருந்தது லட்சுமியின் முகம். கண்ணில் ஒளி இல்லாது மெலிந்து கருத்துவிட்டாள். காலை 6 மணிக்கு ஊர் வந்து சேரும் முதல் பேருந்தை பிடித்தால்தான் பாளை பேருந்து நிலையத்தின் அருகில் இருக்கும் அந்த உணவகத்தை சென்று அடைய முடியும். பாத்திரம் கழுவுதல், காய்கறி வெட்டுதல், சில நேரம் உணவு மேஜையை சுத்தப்படுத்துதல் என்று வேலைகள் மாறி மாறி இரவு 7 மணி வரை உண்டு. அவசர அவசரமாக வேலைகளை முடித்தால் 7 மணி பேருந்தை பிடித்து வீட்டை அடைய முடியும். உணவகத்தில் இருந்து வேலை முடிந்து வீடு திரும்பும் போது பரோட்டா அல்லது தோசை என கிடைக்கும் ஏதாவது வாங்கி வருவாள். பேருந்து நிறுத்தத்தில் காத்து நிற்கும் 6 வயது மகன் கண்ணனோடு சேர்ந்து வீடு வந்து சேர்வாள். 8ஆம் வகுப்பு படிக்கும் மல்லிகா தன் தாய் வீட்டுக்கு வந்து சேரும் முன்னமே மேலலம்ப வெந்நீர் போட்டு வைத்திருப்பாள். 6 மாதம் முன்பு வரை இப்படி ஒரு வாழ்க்கையை லட்சுமி நினைத்து பார்க்கவில்லை. வீடு, ஆடு மாடு, கோழிகள் என தன் வீட்டோடு இருந்தவள் லட்சுமி. 100 ரூபாய் கை செலவிற்கு போதும். 100 நாள் திட்ட வேலை. அதில் கிடைக்கும் மாதம் 3000 ரூபாய் கைச்செலவிற்கு போதுமானதாக இருந்தது. 2 ஆள் வேலையை ஒரே ஆளாக சம்பாதிக்கும் திறன் உள்ள முருகனுக்கு லட்சுமி வேலைக்கு போவதில் பெரிய விருப்பம் இருக்கவில்லை. வயல் வேலைக்கு தனது தாயுடன் போய் வந்து கொண்டிருந்த லட்சுமிக்கு தினம் தினம் கடந்து போகும் முருகன் தன்னை கவனிப்பதை கவனித்தாள். நல்ல வாட்ட சாட்டமான முருகன் தன்னை உற்று நோக்குவதை கண்டும் காணாதது போல் தாயுடன் வயல் வேலைக்கு போய் வந்து கொண்டு இருந்தாள். பாழாய் போன மனதை என்ன சொல்ல, நாளடைவில் கண்டுகொள்ளக்கூடாது என்று நினைத்த முருகனை தான் அறியாதே கவனிக்க தொடங்கினாள்.
தனது அக்காவிற்கு கல்யாணம் வைத்து கல்யாண கடனில் இருந்தாள் லட்சுமியின் தாய். அதனால் லட்சுமிக்கு கல்யாணம் என்பதை பற்றி சிந்திக்கவே இல்லை. இவ சின்ன பிள்ளை, இப்ப என்ன அவசரம் என்று கேட்பவரிடம் மேலாப்பாக லட்சுமியின் தாய் சொன்னாலும் லட்சுமியின் தகப்பன் குடிகாரனாக இருந்ததால் லட்சுமியின் வருமானமும் லட்சுமி அம்மா வருமானமும் குடும்ப செலவிற்கு தேவையாக இருந்தது. கோயில் திருவிழாவில் நண்பிகளுடன் கணியான் கூத்து பார்க்க போயிருந்த வேளையில், ஏப்ள எங்கூட வாரியா, உன்னை தங்க மாதிரி பார்த்து கொள்வேன் என்று சொன்ன முருகன் வார்த்தை மனதில் கிடந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளவே இல்லை. ஆனால் அதற்கு பின் தனது கல்யாண பேச்சை வைத்து தன் தாயும் குடிகார தகப்பனும் தினம் தினம் சண்டை போட்டு வருவதை கவனித்த லட்சுமிக்கு ஒரு கட்டத்தில் தனது வாழ்க்கையை தானே தேடிக்கொள்ளக்கூடாதா என்ற துணிவு வந்தது. ஒரு நாள் உடுத்தின துணியோடு முருகன் வீட்டை வந்தடைந்தாள். லட்சுமி ஓடிப்போன மகளிடம் கோபம் கொண்ட தாயோ மண்ணை வாரி தூற்றி நாசமாத்தான் போவா என்று கோபத்தில் அழுது புரண்டு சொன்னதை தனது சித்தி மூலமாக அறிந்தபோது வெகுவாக வருந்தி புலம்பினாள். முருகனின் அன்பும் அரவணைப்பும் முதல் 2 வருடத்திற்குள் 2 பெண் பிள்ளைகளை கொடுத்தது. புருஷன், பிள்ளைகள், வீடு என மகிழ்ச்சியோடு வாழ்க்கை போய்கொண்டு இருந்தது. வீடுகளுக்கு டைல்ஸ் போடுவதில் நுணுக்கமானவன் என்பதால் வேலைகள் குவிந்த வண்ணம் இருந்தது. குடி, கும்மாளம், சீட்டாட்டம் என்ற எந்த கெட்ட பழக்கமும் இல்லாததால் அவன் சம்பாதிக்கும் பணமெல்லாம் வீடு வந்து சேர்ந்தது. வீடு, வாசல், சொந்தக்காரர்கள், விருந்து என நிம்மதியாக இருந்தனர். முருகனுக்கு 2 பெண் பிள்ளைகள் இருந்தும் தனக்கு ஒரு ஆண்மகன் வேண்டும் என்பதில் பிடிவாதமாக இருந்தான். மூத்த பெண் 4ஆம் வகுப்பு போகும்போது அடுத்து ஒரு குழந்தை பிறந்தது. அதுவும் பெண் குழந்தை என்றதும் லட்சுமி பிரசவம் நிப்பாட்ட விரும்பினாள். ஆனால் 3வது பெண் பிள்ளை வீட்டுக்கு ராசி என்று கூறி அடுத்து பிறக்கும் பிள்ளை ஆண் பிள்ளைதான் என்று சொல்லி தடுத்து விட்டான். முருகன் நம்பிக்கை வீணாகவில்லை. முருகன் ஆசைப்பட்டது போல 4வது பையன் கண்ணன் மூத்தவளுக்கு 12 வயது ஆன போது பிறந்தான். நினைத்த மாதிரி அன்பான மனைவி, பெண் பிள்ளைகள், வாரிசும் கிடைத்து விட்டது என்றதும் முருகன் மனதில் மிதப்பும் ஆரம்பித்து விட்டது.
புது படம் வந்ததும் குடும்பத்தோடு சினிமாவிற்கு போவது, சொந்த பந்த வீடுகளில் கல்யாணம் விசேஷம் என்றால் குடும்பத்தோடு போவது வழக்கம். யாருக்கு உதவி என்றாலும் முருகன் முதல் ஆளாக நின்றான். பிள்ளைகள் வளர வளர முருகனுக்கு ஒரு வீடு கட்ட வேண்டும் என்ற ஆசை வந்ததில் ஆச்சரியம் இல்லை. ஒரு நாள் லட்சுமியிடம், ஏப்ல நமக்கு ஒரு வீடு கட்டினா என்ன? அப்பா கட்டின மண் வீட்டுல எத்தனை நாளைக்கு தான் இருக்கிறது என்றான் முருகன். லட்சுமியோ, அட மனுஷா, 3 பொட்ட பிள்ளைகளை வச்சுக்கிட்டு வீடு கட்ட ஆசையப்பாரு, விரலுக்கு தகுந்த வீக்கம் இருக்கணும் என்றாள். மூத்தவள் ஓடி வந்து, அப்பா பிளீஸ் புது வீடு கட்டுவோம் என்றாள். லட்சுமியோ, தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது, இப்போ 3 குமரிகளை படிக்க வைக்க பாருங்க, பள்ளிக்கூட செலவு கொஞ்சமா என்றாள். அதெல்லாம் எனக்கு தெரியும், அதுக்கு நீ என் பிள்ளைகள் என்ன மாதிரி மண் வீட்டுல தான் வளரணுமா? வீடு கட்ட போறேன், எத்தனை ஜனங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன், என் பிள்ளைகள் நான் கட்டும் வீட்டுல தான் வாழணும் என்றான் பிடிவாதமா. கணவன் பிடிவாதத்தை எண்ணி அமைதியானவள் நிதானமாக, சரிங்க, இப்போதைக்கு ரெண்டு அறை மட்டும் கட்டுவோம், பிற்பாடு எடுத்து கட்டலாம் என்றாள். 2 அறைகள் கொண்ட வீட்டை கட்டி கொண்டு இருக்கும் போதே, இடம்தான் இருக்குதே, கையோட ஒரு அறை கூட சேர்த்து கட்டிடுவோம் என்று சொல்லிக்கொண்டே 3 அறைகள் கொண்ட சுவர்கள் கட்டி முடிக்கப்பட்டது. வார்ப்பு போட பணம் பற்றாக்குறை ஆகிவிட்டது. முருகனின் தூரத்து சொந்தம்தான் வட்டிக்கு பணம் கொடுக்கும் பன்னீர்சாமி. முருகன் கேட்டதும் பன்னீர்சாமி ஒரு பத்திரத்தில் எழுதி வாங்கி கொண்டு 2 லட்சம் வட்டிக்கு கொடுத்தான். அப்படி வீட்டு ஜன்னல் கதவு எல்லாம் வச்சாச்சு. அடுத்த வீடு பூச்சுக்கும் பணம் தேவைப்பட்டது. மச்சான், வங்கியில வீட்டு கடன் கேட்டு இருக்கேன், இன்னும் 6 மாசத்துல உங்க கடனை அடைச்சிருவேன் என்று கூறி மறுபடியும் 50,000 வாங்கினான் முருகன். வீடு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுது, பாலும் காய்ச்சியாச்சு. வீட்டு கடன் வங்கியிலிருந்து கிடைச்ச பாடு இல்லை. கடன் கொடுத்த பன்னீர்சாமியோ முருகனை நச்சரிக்க ஆரம்பித்து விட்டான். ராப்பகல் இல்லாம போன்ல திட்டு மிரட்டல், போதாக்குறைக்கு கடன் அடைக்க முடியாவிட்டால் வீட்டை என் பெயருக்கு எழுதித்தா என்று ஊர் பெருசுகளை வைத்து நியாயம் கேட்கவும் ஆரம்பித்து விட்டான் பன்னீர்சாமி. நியாயம் கிடைக்கும் என்று ஊர் பெரியவர்களை அணுகினால், கடன் வாங்கினா அப்படித்தான், உனக்கு எங்க போச்சு புத்தி, 3 பொட்ட பிள்ளைகளை வச்சுக்கிட்டு எதுக்கு கடன் உனக்கு என்று ஆளாளுக்கு வாய்க்கு வந்தது மாதிரி நியாயம் பேச ஆரம்பித்து விட்டார்கள்.
அதுவரை யாரிடமும் தலை வணங்காத முருகனுக்கு பெரிய அவமானமாக இருந்தது. தன் மனைவி லட்சுமி முகத்தில் விழிக்க கூட தயங்கினான். வேலைக்கு போய் வந்த முருகனின் இருசக்கர வாகனத்தையும் வட்டி கொடுக்கவில்லை என்பதால் பிடுங்கி வைத்துக் கொண்டான் பன்னீர்சாமி. ஊர் பெரியவர்கள், சொந்தக்காரர்கள், நம்பியவர்கள் என எல்லோர் வாய்ப்பழிக்கும் கேலி பேச்சுக்கும் உள்ளான முருகனின் மனது உடைந்து போனது. கடனை திருப்பிக் கொடுக்க முடியாட்டி வீட்டை ஒத்திக்கு எழுதி கொடு என்று ஊர் பஞ்சாயத்து பேசி முடித்தது. பஞ்சாயத்து முடிந்து வீட்டுக்கு வந்த முருகன் சாப்பிடவும் இல்லை, யாரிடமும் பேசிக்கொள்ளவும் இல்லை. வீடு என்று ஆரம்பித்து இப்போ நிம்மதியா வீட்டில இருந்து ஒரு பிடி கஞ்சி கூட குடிக்க விடாம பண்ணிட்டானே என்று முருகன் மேல் லட்சுமிக்கு கோபம் வந்தாலும் வெளியே காட்டிக்கிடாம, கவலைப்படாதால் ஒன்றும் நடக்காது, நீங்க தைரியமா இருங்க, நாளையிலிருந்து நானும் வேலைக்கு போறேன், நம்ம கடனை கட்டிடலாம் என்று ஆறுதல் கூறினாள். அந்த கடன்கார பயல்க நம்மளை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. வீட்டைத்தானே ஒத்திக்கு கேட்கிறார்கள், வீட்டை கொடுத்துருங்க, நிம்மதியா கஞ்சி தண்ணி குடிச்சு பிள்ளைகளை படிக்க வைப்போம் என்றாள். வீட்டுக்கு ஆசைப்பட்டு தன் தகப்பன் கால் வயிறு அரை வயிறு குடித்து சேர்த்து வைத்து வாங்கின நிலத்தையும் இழக்கப் போகிறோம் என்று நினைத்த போது மனம் கனத்து போனது. இரவு முழுக்க முடிவற்ற சிந்தனையில் நடந்து கொண்டே இருந்தான். பிள்ளைகள் நான்கும் வரிசையாக படுத்து தூங்கிக் கொண்டு இருந்தன. மூத்தவளுக்கு இப்போதுதான் 12ஆம் வகுப்பு தேர்வு முடிந்தது. அவளை கல்லூரியில் சேர்க்க வேண்டும் என்ற ஆசையும் இந்த வீட்டோடு கிடந்து மாரடிக்கிறதே என்று லட்சுமி கலங்கினாள். கொஞ்சம் புத்தியா வட்டிக்கு கடன் வாங்கி வீடு கட்டும் முடிவை தடுக்காம விட்டுவிட்டேனே என்று கலங்கினாள். புருஷன் பேச்சை ரொம்பத்தான் நம்பிட்டோம் போல என்று தன்னைத்தானே ஆறுதல் படுத்தி கொண்டாள். முருகனால் லட்சுமியிடம் மனம் விட்டு பேச முடியவில்லை. குற்ற உணர்ச்சி சிந்திக்க விடாமல் மனதை மூடியது. மனைவி சொன்னதும் கேட்காம குடும்பத்தையும் அவமானத்தில் சிக்க வைத்து விட்டேன் என கலங்கி தவித்தான். இந்த இக்கட்டான நேரம் உதவ ஒரு அண்ணன் தம்பி கூட இல்லையே என்ற கவலை அவனை வாட்டியது. லட்சுமி எப்போது உறங்கினாள் என்றே நினைவில்லை. காலையில் விழித்த போது தூக்கில் தொங்கிக் கொண்டு இருந்த முருகனை கண்டு உடைந்தே போய்விட்டாள். அதுவரை கண்டு கொள்ளாது இருந்த உறவுகள் வசைப்பாட ஆரம்பித்தது. என் புள்ள எப்படி இருந்தவன், இவள் வந்த பின்புதான் என் பிள்ளைக்கு வீடு காசு பேராசை வந்துவிட்டது என்று மாமியார் கரித்து கொட்டி அழுது தீர்த்தாள். அந்த வீட்டில் இப்போது வசிப்பதே கணவனின் சகோதரர்கள் கொடுத்த கருணை என்றாகி போனது.
வீட்டை கேட்ட கடன்காரர்கள் இனி தூக்கில் தொங்கின வீடு தங்களுக்கு வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டனர். வட்டி இல்லாட்டி கூட பரவாயில்ல, வாங்கின முதலையாவது கட்டி விடுங்கள் என ஊர் பஞ்சாயத்து வழி சொல்லியது. இப்போது முருகன் ஆசையாக கட்டின வீடும் பிள்ளைகளும் மட்டுமே மிஞ்சினது. கடனை கட்ட ஒரு வழியும் தெரியவில்லை. கல்விக்கடன் பெண் பிள்ளைகளுக்கு வங்கிகள் தருவது இல்லையாம். அதுவரை வீட்டுக்கடன் தருவதாக இருந்த வங்கியும் முருகன் இறந்ததும் பின்வாங்கிக் கொண்டது. 4 பிள்ளைகளின் பொறுப்பையும் தன்மேல் போட்டுவிட்டு செத்துப்போன கணவனை நினைத்தால் கோபம் வந்தது. செத்தாவது வீட்டை மீட்க வேண்டும் என்ற கணவனின் பிடிவாதத்தை எண்ணிய போது அழுகை வந்தது. ஒடுங்கி நொறுங்கி போயிருந்த வேளையில் தன் பெண் பிள்ளைகளின் வார்த்தைகள் ஆறுதலாக இருந்தன லட்சுமிக்கு. அம்மா, தம்பியையும் தங்கையையும் படிக்க வைங்க, நானும் தங்கையும் தான் 12 10ஆம் வகுப்பு முடித்து விட்டோமே, நாங்க திருப்பூருக்கு பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போறோம் என்றனர் பிடிவாதமாக. லட்சுமிக்கு வேறு வழி தெரியவில்லை. லட்சுமிக்கு ஹோட்டலில் இருந்து தினம் கிடைக்கும் 300 ரூபாய் இரு பிள்ளைகளையும் படிக்க வைக்க வீட்டுச் செலவிற்கு போதுமானதாக இருந்தது. பெண் பிள்ளைகள் அனுப்பும் பணத்தை வட்டிக்காரர்கள் வசூலித்துக் கொண்டனர். குடியிருக்க வேண்டும் என்று கட்டிய வீட்டில் இனி குடியிருக்க ஆளும் இல்லை, இருக்க நேரமும் இல்லை என்றாகியது நிலைமை. லட்சுமிக்கு இன்று எதையும் சிந்திக்க நேரம் இல்லை. அவளின் ஒவ்வொரு நாள் ஓட்டமும் 4 பிள்ளைகளை அனாதை ஆக்காது வாழ வைக்கிறது என்ற நம்பிக்கை மட்டுமே லட்சுமியை உயிரோடு வைத்து இருக்கிறது. லட்சுமி கையை பிடித்து கொண்டு சிறுவன் கண்ணன் சிரிக்கிறான். அந்த சிரிப்பில் முருகனின் நனவாகாத கனவு நிறை பெறுவதாக தொலைதூரத்தில் தெரிகிறது லட்சுமிக்கு. நல்ல கனவு கதை இல்ல? கனவு கனல் மணக்கும் கனவு கதையோட பேரு. இதுல எனக்கு 2-3 கருத்துக்கள் இருக்கு. ஒண்ணு சொந்த வீடுல இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய பேரோட ஆசையாத்தான் இருக்கு. வீடு கட்டுறதுங்கிறது கடன் வாங்காம செய்ய முடியாது. ஆனா நமக்குள்ள வரவும் அந்த வரவுக்கு எவ்வளோ கடன் அடைக்க முடியுங்கிறதையும் கணக்கு வச்சுதான் நம்ம கடன் வாங்கணும். அது கைமீறி போயிருது, கடன் கைமீறி போயிருது அப்படிங்கிற பட்சத்துல அந்த வீட்டை இழந்துருவோமோ, இடத்தை இழந்துருவோமோ அப்படிங்கிற பயத்துல உயிரை இழந்துடக்கூடாது. உயிர் இருந்துச்சுன்னா என்னைக்குனாலும் உழைச்சு சம்பாதிச்சு நமக்கு வேண்டியதை பெற்றுக்கலாம். உயிரை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம நம்பி வந்த மனைவியையும் பிள்ளைகளையும் அனாதையாக்கிடுறோம். இல்ல மனைவி அப்படி நினைச்சா கணவனையும் பிள்ளைகளையும் அனாதையாக்கிடுறாங்க. அதனால தற்கொலைங்கிறது எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு கிடையாது. பார்க்கலாம், என்ன இழக்க போறது, ஒரு பொருள் தானே இழக்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டோம்னா தைரியமா, ஐயோ நம்மளுடைய மொத்த உழைப்பும் போச்சே, மொத்த பணமும் போச்சே, நம்ம இனிமே எப்படி வாழ போறோம் அப்படின்னு நினைச்சா அடுத்த தற்கொலை தான் ஒரு முடிவா தெரியும். அவங்க மிஞ்சி போனா என்ன செய்வாங்க, இந்த வீட்டை எடுத்துக்கிடுவாங்க. எடுத்துக்கோ, எனக்கு இழப்பு பொருளோட போகட்டும், உயிரோட போக வேண்டாம் அப்படிங்கிற முடிவை எடுக்கணும். அப்புறம் ரெண்டாவது ஒரு பாயிண்ட் வந்து, பெண் பிள்ளைகளுக்கு படிப்பதற்கு கடன் கொடுப்பதில்லைன்னு ஒரு வரி வருது கதையில. அது அப்படியா? எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு. படிப்பு கடன்ங்கிறது கொடுக்கறதுல ஆண் பிள்ளை பெண் பிள்ளைன்னு பாகுபாடு பாக்குறாங்களா? ஏன்னா இவங்க கல்லூரியில இருக்காங்க, இவங்க சொல்றது கரெக்டா இருக்கலாம். ஆனா எனக்கு இது தெரியல, இந்த தகவல் தெரியல. அது நம்ம விசாரிக்கணும். அதாவது படிப்பு கடன் பெண் பிள்ளைகளுக்கு இல்லையா அப்படிங்கிறது விசாரிக்கணும். அப்படி இருந்ததுன்னா அதை மாற்றணும். இன்று படிக்கிறதுங்கிறது பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் சமமாயிட்டாங்க. வேலை பார்க்கறது ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் சமமா இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல கடன் கொடுக்கறது வந்து பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கறது இல்ல அப்படிங்கிறது அது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்னு தெரியல. அது ரெண்டு தான். கேளுங்க. இன்னொரு கதையில சந்திக்கிறேன். சந்தோஷமா இருங்க, ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு கதை.